பிரச்சனைகளிலிருந்து விடுதலையும் அதிர்ஷ்டமும் கூடி வந்தால் இன்பத்தில் மூழ்கிடுவார். sulekhaastro நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீனராசி நேயர்களே, மிக அருமையான ராசி மீனராசி. குரு பகவான் ராசி அதிபதி, ராசியை ஆள்பவர். உலக உலகத்திற்கு குரு என்று சொல்ல பொழுது இரண்டு குரு, ஒன்று சுக்ராச்சாரியார், இன்னொருவர் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய இந்த குரு. ஒருவர் அசுரருக்கு குரு, ஒருவர் தேவருக்கு குரு. இவர் தேவகுரு. தேவகுருவாக இருந்தும் குரு பகவான் என்று சொல்லும் பொழுது அவருடைய பார்வை விழுகின்ற இடம் வலிமையானதாகவும் அதே நேரத்தில் வளர்ச்சி அடையக்கூடியதாகவும் இருக்கும். இந்த வளர்ச்சியை அபார வளர்ச்சியாக்குவது ராகு பகவானுடைய வேலை. இப்போ இத்தனை காலம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்தில் அவர் குரு குரு பகவான் என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதி இரண்டாம் இடமான மேஷத்தில் இருந்தால் இந்த சித்திரை மாதமே மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி ஆகும். அப்ப இத்தனை நாள் மேஷத்திலிருந்து வருமானம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் இருந்தது. ஒரு நினைச்சதும் வருமானம் வராது. அப்படியே அந்த வருமானங்கள் வந்தாலும் அதுல தடைகள் இருக்கும், சங்கடங்கள் இருந்தது. ஒரு வருமானத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு நிம்மதி இல்லாத ஒரு போக்கு காணப்பட்ட காலகட்டங்கள். இதனால பல பேருக்கிட்டக்க வம்பு வழக்குகள், அதே வீண் விவாதங்கள், வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி மனக்கசப்புகள் அதிகமாக இருந்த வருடம் சிலருக்கு. ஆனா இதெல்லாம் காரணம் என்னன்னு நினைச்சிட்டீங்கன்னா, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஏழரை சனி காலகட்டத்தினால் தான் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இந்த பிரச்சனைகள் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தயவு செய்து சனி பகவானை குறைத்து எடை போடுவதை நிறுத்திவிடுங்கள். அதே நேரத்தில் நீங்க வந்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ எந்த விஷயம் வந்தாலும் உள்ள எடுத்துட்டு போகக்கூடாது. முதல்ல உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டுக்கு அதை எடுத்துட்டு போகாதீங்க.
ஏன்னா சில கெட்ட விஷயங்கள் உடனே பசுமரத்தாணி போல் நம்மளுடைய மனதுல பதிஞ்சிரும். இந்த திருமணத்திற்கு வரன் பார்த்து என்ன செய்வீங்கன்னா பொருத்தம் பார்க்க போவோம். ஒரு ஜோதிடர் கிட்டக்க போகும்பொழுது அருமையான பொருத்தம் வரும். இன்னொரு ஜோதிடர் கிட்டக்க போனீங்கனாலும் அருமையான பொருத்தம்னா அதோட விட்டுட்டீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிச்சு. இல்லைன்னா ஏதாவது ஒரு ஜோதிடரை வச்சுக்கோ. நீங்க என்ன செய்வீங்கன்னா இன்னொரு ஜோதிடர்கிட்ட போறீங்கன்னு வச்சுக்கோ. அவர் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல அந்த ஜாதகத்துல ஏதோ ஒண்ணு சொல்லிட்டாருன்னா அதுதான் முதல்ல உங்களுடைய ஆழ்மனதுல பதியும். எந்த ஒரு கெட்ட விஷயமும் ஆழ்மனதில் இமிடியட்டாக பதிஞ்சிரும். அதனால்தான் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் சில விஷயங்களை மெயின்டைன் பண்ணணும். ஏன் இதை நம்ம இப்ப பேசுறோம் அப்படின்னு சொன்னா, ராகு பகவான் இருக்கிறார். இந்த ராகு பகவான் ராசியிலேயே இருந்துகிட்டு பலவிதமான குழப்பங்களை கொடுப்பார். ரெண்டாவது, இதெல்லாம் ஏழரை சனி காலகட்டத்தினுடைய ஸ்டார்டிங் நினைச்சிட்டு நீங்க இருப்பீங்க. ஆனா இந்த ஏழரை சனி காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்க போகுது. இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் பங்குனி மாதத்திற்கு அப்புறம் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். பங்குனி மாதத்திற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நட்பு வட்டம் உருவாகும். எதிராளிகளை நீங்கள் வசமாக்குவீர்கள். அதே நேரம் குடும்ப விருத்தி இருக்கு. குடும்பத்துல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் பங்குனி மாசத்துக்கு அப்புறம். சனி பகவான் தான் அப்பயும் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் தான், சனி பகவான் தான். அதனால பயப்படாதீங்க. முதல்ல ஏழரை சனி காலகட்டம்னு சொல்லி பயப்படாதீங்க. ஏழரை சனி காலகட்டங்கள் உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க, அதுல எத்தனையோ மீன ராசிக்காரர்கள் இருக்காங்க. எல்லாருக்கும் ஏழரை சனி காலகட்டம் நடக்காது. ஒரு சிலருக்கு ஏழரை ஏழரை வருடங்களும் நடக்கும். ஒரு சிலருக்கு ஏழு மாதங்கள், ஐந்து மாதங்கள், ரெண்டு மாதம், ஒரு மாசம் இவ்வளவுதான் நடக்கும். சிலருக்கு ரெண்டரை வருடமும் நடக்கும். அப்படி அந்த ரெண்டரை வருட காலகட்டங்கள் அந்த ஏழரை வருடத்தினுடைய பலன் இருக்கும், அவ்வளவுதான். ஏன்னா சில விஷயங்களை நாம் விரக்தித்தன்மையோடு பார்க்க ஆரம்பித்து விட்டால் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் பிடிப்பில்லாமல் போயிடும். அதனால வாழ்க்கையில பிடிப்பு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சில விஷயங்களை உள்வாங்குதல் என்ப என்று வரும் பொழுது யோசித்து உங்கள் மனநிலைக்கு தகுந்தாற்போல் அதை உள்வாங்கிக் கொள்ளும். இப்போ குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இத்தனை நாள் பணம் வரல, பணம் கிடைக்கல, பணத்துல இருந்த தடைகள், சங்கடங்கள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய வருடம்.
பகை விலக்கி, பகையை விலக்கப் போகிறீர்கள். இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்தது. யார்கிட்டயாவது ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளில வரப்போகுது. இந்த கோர்ட்டு கேஸு இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரும். அதே நேரத்தில் பஞ்சாயத்து மூலமாக தீர்வு காணப்படும். அப்போ பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. இதுதான் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுடைய தொழில் அப்படின்னு நம்ம சொல்லி வரும் பொழுது அதிர்ஷ்டம் வேணும் இல்லையா? அந்த அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானை பார்க்க போறார். அப்போ அதிர்ஷ்டம் கூடி வரும். யாரால் அதிர்ஷ்டம் வரப்போகிறது? உங்களுடைய நண்பர்களால், உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால். திருமணமானால் உங்களுடைய கணவனாகட்டும் மனைவியாகட்டும் அவர்கள் மூலமாக சந்தோஷம் கிடைக்க போகிறது. தொழில்ல ஒரு மேன்மை அடையணும்னா எதிராள், அதாவது உங்களுடைய கஸ்டமர்ஸ் வரணும். அப்போ உங்களுடைய வாடிக்கையாளர்கள் வளர்ச்சி அடைந்தால், உங்கள் வாடிக்கையாளர்கள் வரும் பட்சத்தில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்கள் இஷ்டங்கள் பூர்த்தியாக போகுது. பதினோராம் இடம், அந்த பாவத்தையும் குரு பகவான் பார்வையிடுகிறார். அப்போ குருவினுடைய பார்வை உங்களுக்கு அமர்க்களமா இருக்க போகுது. போன வருடத்தில் நீங்கள் இழந்ததை இந்த வருடத்தில் பிடிப்பீர்கள். ஆனா இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லா விஷயத்தையும் ஷார்ட்கட்டா யோசிக்கிறது நிறுத்திக்கணும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனம் வேணும். உங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனம் கண்டிப்பாக வேண்டும். ஏன்னா பிரச்சனைகள் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லயே தெரியும்னா உங்களுக்கு தேர்ட் ஸ்டேஜ் வரைக்கும் தெரியாம இருக்கும். ஜுரம்னா முதல் ரெண்டு நாளைக்கு வந்து ஜுரமே இருக்காது, மூணாவது நாள் தான் ஜுரம் அதிகமாகும். அந்த நேரத்தில் தான் நீங்க ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றுவீங்க. அதனால அதை போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். அவ்வப்பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனம் வச்சுக்கோங்க. அலைச்சல்கள் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு திருப்பணிகள், அதே மாதிரி ஆலய வழிபாடு, தொலை தூரத்திற்கு சென்று வருதல், வெளியூர் வெளிநாட்டுக்கு சென்று வருதல் போன்ற இந்த அலைச்சல்கள் இருக்கும். ஆதாயத்திற்கான அலைச்சலாகத்தான் இருக்கும். அதே நேரத்துல பக்தி ஸ்ரத்தையோட சில காரியங்களை நீங்கள் செய்தல், புனித நீராடுதல், புனித ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கர்மாவை பலப்படுத்திக்கலாம்.
எப்போ நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்குதோ அப்பயே போயிட்டு வந்துருங்க. எங்கேயாவது கோவிலுகளுக்கெல்லாம் போகணும்னா, ஏதாவது சேத்திரத்துக்கெல்லாம் போ க வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வந்துருங்க. ஏன்னா எல்லா நேரத்திலையும் எல்லா வாய்ப்புகளும் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. இந்த ஒரு வருட காலத்தில், அதுவும் முக்கியமாக பங்குனி மாதத்திற்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசம் ஓ நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான கர்மாக்களும் உங்களுக்கு பலன் கொடுக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்துவது. அப்போ முதல்ல ஷார்ட்கட்டா யோசிக்கிறத ஸ்டாப் பண்ணிடுங்க. அதே மாதிரி எதிராளியை அவ்வளோ ஈஸியா எடை போடாதீங்க. அவர்கள் வாய் திறந்து எதுவும் சொல்ல மாட்டார்கள். அவர்களுடைய அங்க அசைவுகளை வைத்தே நீங்கள் சில விஷயங்களை கிரகித்துக் கொள்ள வேண்டும். அப்போ அதுல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுடைய வாடிக்கையாளர்கள் வராங்கன்னா அவங்கள வந்து நீங்களா ஜட்ஜ் பண்ண முடியாது. அவர்களுடைய கண் அல்லது அவர்களுடைய செய்கைகள் தான், அதுதான், அதை வச்சுதான் நீங்க ஜட்ஜ் பண்ண முடியும். அவங்க கணவனாகட்டும், மனைவியாகட்டும், குழந்தைகளாகட்டும், நண்பர்களாகட்டும், எல்லாருக்கும் அதுதான். அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் உன்னிப்பாக பேசுங்கள், கவனமாக பேசுங்கள். முடிந்தவரை தினமும் ஒருவருக்காவது ஏதாவது உங்களால் முடிஞ்ச உணவை தானமாக நீங்கள் வாங்கி தரலாம். நீருடன், தண்ணீருடன் வாங்கி தருவது சிறப்பு. ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அது இந்த வருடத்திலிருந்தே துவங்குங்கள். பேசும் பொழுது கவனத்துடன் பேச வேண்டிய காலகட்டங்கள். சில நேரத்துல உங்களுடைய பேச்சினால பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது சில முக்கியமான தருணங்கள்ல பேச முடியாம போகும். அதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கும். இளநிலை படிப்பு படிப்பவர்கள் கவனமாக படியுங்கள். அதாவது அண்டர் கிராஜுவேஷன் பண்ற வரைக்கும், ஸ்கூல் லைஃப்லேருந்து அண்டர் கிராஜுவேஷன் பண்ற வரைக்கும் படிக்கிறவங்க ஜாக்கிரதையாக படிக்கணும். அதாவது புத்தியை செதற விடக்கூடாது. புத்தி செதறுதல் உண்டாகும், ஒரு ஞாபக சக்தி கம்மியாகும். அப்போ நம்மளுக்கு உண்டான தைரியம் போயிடும். அந்த தைரியத்தை வளர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். இதெல்லாம் தான் போயிடுமே, அப்புறம் நான் எதுக்கு படிக்கணும் அப்படின்னா, ஜோதிடம் என்பது இதெல்லாம் வரும்னு சொல்லும். நீங்க என்ன செய்யணும்னா அதுக்கு அது வராம இருக்கிறதுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பிரயத்தனம் பண்ணணும். அட்லீஸ்ட் முயற்சியாவது நம்ம செய்யணும். அந்த முயற்சி உங்க கையில தான் இருக்கு. அதற்கு உங்களுக்கு தேவை இறை நம்பிக்கை. அது உங்களுக்கு அதிகமா இருக்கு. அதனால கவலைப்படாம செய்யுங்க. முதுநிலை படிப்பவர்களுக்கு அதே நேரத்துல இந்த டாக்டரேட் இது போன்ற விஷயங்கள்லாம் பண்றவங்களுக்கு சிறப்பா இருக்கும், அருமையா இருக்கும். ஆனா தூக்கம் கிடைக்காது, தூக்கம் வராது, படுக்கை சுகம்ங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அது வந்து சித்திரை மாதத்தினுடைய ஒரு ஒரு வாரம் ரெண்டு வார காலகட்டத்திற்குத்தான். அதனால வருடம் ஆரம்பிக்கும் பொழுதே இவ்வாறு இருக்கிறதே அப்படின்லாம் பயப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது இந்த கா இந்த ஒரு வருடத்தில் உங்களுடைய கர்மாவை பலப்படுத்த வேண்டும். அதற்குண்டான வழிகளை எல்லாம் செய்யணும். திருமணம் தடைகள் இருப்பவங்க திருமணத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டங்கள்ல திருமணத்திற்கான உறுதிகள் நடக்கும். அதுவும் முக்கியமா பங்குனி மாசத்திற்கு மேல உங்களுக்கு சிறப்பா வந்து நல்ல கணவனோ மனைவியோ உங்களுக்கு அமைவார். இந்த விஷயத்தை எல்லாம் கொஞ்சம் உள்வாங்கிக் கொள்ளுதல், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டுமோ அதற்கான கவனமும் இறை நம்பிக்கையுடனும் இந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு எல்லா நலனும் கிடைக்க இறையை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.